இருக்குது, பரிசுத்த குலைச்சல் இருக்குது, பரிசுத்த குறைச்சல் இருக்குது. அது ஒரு மாதிரியான பையன், அவனுக்கு ஈக்குவலான அந்தஸ்தில் போய் பொண்ணு எடுத்தானாக்கா அந்த பொண்ணு தாலியை கட்டி அவன் மூஞ்சில போட்டு காரி துப்பிட்டு போயினே இருக்கும், குடும்ப கௌரவம் போயிடும். இதுன்னா கொஞ்சம் வரல, பொருளாதாரத்தில் குறைவாக இருந்தாக்கா அந்த பொருளாதார பலவீனத்தில் இவங்க பொருளாதார பலத்தினால இடைக்கட்டுருவான். அந்த மூளை ஒரு பொண்ணு போய் மாட்டிக்கும், இல்லை ஒரு ஆண் போய் மாட்டிக்குவான். தெரியாத ஆரம்பத்தில் ஒன்று பேய் இருக்கும், இல்லைன்னா நோய் இருக்கும். பேய்னா என்ன? இந்த மாதிரி அசுசியான தொடர்பில் இருக்கும். திருமணம் ஆகிறதுக்கு முன்பே திருமணமானவளோட தொடர்பு இருக்கும். அவன் வட்டாரத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் இறங்கி வந்து பொண்ணு எடுக்கிறானாக்கா அவன் காரணம் இல்லாமல் எடுக்க மாட்டான்றது நம்ம ஆளுக்கு தெரியாது. கர்த்தர் கொடுத்தார், அப்புறம் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் கொடுத்தாருன்னு அவன் ரட்சிக்க போகணுன்னு நம்ம ஜீவியமே போகிற அளவுக்கு ஜெபம் பண்ணணும். கர்த்தர் அந்த ஜெபத்தை சுத்தம் கேட்க கூட மாட்டார். ஏன்னா இவன் பொருளாதாரத்தில் அவ்வளோ ஒரு அடிமையாக இருக்கான், இவனால் சம்பாதிக்க முடியல. அந்த சம்பாதிக்குரிய ரகசியமும் தெரியல. கர்த்தருக்குள்ளே சொல்கிறேன், தேவ பயமும் இல்லை. வெளியில் தோற்றம் ஒண்டி தேவ நாமம் தரிக்கப்பட்டிருக்கு. தேவனுடைய